தலை போல வருமா, தலை போல வருமா.
பத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரும் வந்து வர சர வரையில.
சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல்.
படம் எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
வேற லெவலாக இருக்கு.
வேற லெவல்ல.
தலை தலை ஆல்வேஸ் ராக். அதுவும் இல்லாமல் அல்டிமேட் ஸ்டாருக்கு வந்து நான் முக்கியமாக ஹாப்பி பர்த்டே சொன்னேன் தலைக்கு.
சூப்பர், செம்மையா இருந்ததுல. ஓகே ஓகே,
தலை வந்து எங்ககிட்ட பேசியிருக்காரு.
சரி
அதனால நான் உண்மையாக சொன்னோன்னா தலை தான் ராக். நான் இத்தனைக்கு விஜய் ஃபேன் தான், இருந்தாலும் தலை எனக்கு ரொம்ப
சரி, அப்படியா, வெரி குட்.
தலை ஃபேன்ஸ் எப்பவுமே மாசு தான். அப்ப பார்த்த வைப்ஸ் அதே வைப்ஸ் தான்.
ஆமாம், மாஸ் தான், அதே வாய்ஸ். ஆமாம் ஆமாம்,
அந்த தலை வந்தாலே ஸ்பெஷல் தான். அது சூப்பர்.
ஸ்பெஷல் தான். படம் எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்கறது மறுபடியும் கொஞ்சம் நல்லா இருக்கு.
பிரமாதமா இருக்கா? ஆமாம், ஆ super super.
Happy birthday Thala.
enjoy நல்லா enjoy பண்ணு.
Okay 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 okay.
Happy birthday Thala, happy birthday Thala, happy birthday Thala, happy birthday Thala. உங்களை பார்த்ததே எங்களுக்கு பெரிய விஷயம் தான். உங்களை
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. Bro bro, Bro bro இங்க வாங்க.
இங்கே பெரம்பூர் ஏரியாவில் நாங்கள் மோர் ஊற்றினோம். அப்புறம் அந்த தர்பூசணி குளிர்பானங்கள்லாம் வழங்கினோம். நல்ல முறையாக பண்ணோம். ஏழை மக்களுக்கு என்னென்ன பண்ணணும்ட்டு இது அவர் அவர் மனசு போல நாங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை போல எப்பயுமே அவரை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இந்த ஐம்பத்தி மூணாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நம்ம தெரிவித்துக்கிறோம். தீனா படம் நல்லா என்ஜாய் பண்ணோம். ரொம்ப நல்லா மாசம் பண்ணாங்க. காசி தேட்டரும் நல்லா ஒத்துழைச்சாங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். உங்களுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
தல தளபதி எப்பவுமே ஒத்துமையா இருக்கணும் லைஃப்ல.
ஆமா, கண்டிப்பா.
அதுவும் இல்லாம அவங்க படம் வந்து எப்பவுமே கொடுக்கணும். தலை
யார் வந்தாலும் அது ஒரு மாஸ் தான்.
மாஸ் தான், தேட்டரே மாஸ் தான்.
நாங்கள் நாங்கள் என்றைக்குமே ஒன்று தான். அது மற்றவங்க மீடியாவில் வேற மாதிரி போடுறாங்க.
ஆமா ஆமா.
ஆனால் என்றைக்குமே த- தளபதி அரசியல் வந்தாலும் நாங்கள் ஒத்துழைப்போம். கண்டிப்பாக நாங்கள் ஓட்டு போடுவோம்.
நீண்ட நாள் கனவுனா இதெல்லாம்.
கடவுள்ல எப்படி இருக்கு படம்?
ஆமாண்ணா, செம்மையா இருக்குண்ணா.
எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
நான் வேற லெவல்லண்ணா.
வேற லெவல்ல செம்ம. ஓகே,
இப்பெல்லாம் மீசம் முளைக்காத சீசன்ல பார்த்தது.
சரி சரி,
இப்ப அது பார்க்கவே வேற வைப்பு, செம்ம லெவலு.
வேற லெவல்ல இருக்குது. பார்த்தேன் பார்த்தேன்.
இதெல்லாம் இருக்கும்போது நான்லாம் அப்பெல்லாம் இல்லவே இல்லை.
ஓகே,
இதெல்லாம் ரிலீஸ் ஆகும்போது நான்லாம் இல்லவே இல்லை.
இல்ல சூப்பர்ரா. எல்லாமே பாக்குறாங்க. ஆமா, நல்லா இருக்குல்ல? Okay, thank you.
தலை தலை தான்
சொல்லுங்க, படம் எப்படி எப்படி என்ஜாய் பண்ணீங்க? செம்மையா இருக்குல்ல?
ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
சூப்பர்.
சூப்பரா என்ஜாய் பண்ணோம். தலை தான்.
ஓகே ஓகே
தலைக்காக எது வேணாலும் பண்ண நாங்க ரெடியா இருக்கோம். அவருக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஒரு நல்லா இருக்கும்.
வாழ்த்துக்கள். Thank you.
Risk எடுக்க கூடாது.
ஓகே,
என்ன பேசுறது, அவரை பத்தி சொல்றது வார்த்தையே இல்லை.
ஆமா, படம் எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
எப்படி என்ஜாய் பண்ணுமா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷோ வந்தா என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமோ அதே ஃபீல், அதை விட மாசா ஆஹ் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயருக்கு முன்னாடி துணிவு பார்த்தேன் அந்த மாதிரி.
ஆமா, அதே தான். பல மடங்கு. ஆ ஆ
அதுக்கப்புறம் இப்படி ஒரு படத்தை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த படத்தை இந்த அளவு வரவேற்பு கொடுக்க முடியும்னா ஒரே ஒரு நடிகன் அல்டிமேட் அஜித் குமார் மட்டும்தான்.
ம்
அஜித் அஜித்.
thala birthday அதுமா படம் ரிலீஸ் ஆயிருக்கு. படத்தை பார்த்து எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
உண்மையிலே பயங்கரமா என்ஜாய் பண்ணோம்.
எக்ஸைட்டா இருக்குங்களா? செம்மையா இருந்தது.
நாங்கள் தீனா அது தேட்டரில் பார்த்தது இல்லை.
ஆமா ஆமா, நாங்களும் பார்த்தோம், ரொம்ப அருமையா இருந்தது.
இது பார்க்கறதுக்கு ஒரு குடும்பம். எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம், ஓகே ஓகே.
மற்ற ஃபேன்ஸ் எல்லாத்தையும் கேட்டு பாருங்க, எல்லாருமே பிடிக்கும்.
ஆமா ஆமா. நீங்க ஆ நீங்க இதா செம்மையா என்ஜாய் பண்ணீங்களா?
இல்ல இல்ல நல்லா ஜாலியா இருந்தோம்.
பார்த்தோமே நாங்க கூடவே இருந்து. ஆ, எப்படி வந்தது?
நான் பிறக்கிறதுக்கு மாதிரி ரிலீஸ் ஆச்சு படம். நான் பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்துட்டு.
ஆ, அப்படியா?
நன்றி.
சூப்பர்ப்பா. நீங்க?
நான் சின்ன வயசுல பார்த்த படம் செம்மையா இருக்கு.
ஆ, அப்படியா?
நான் படம், ஆமா, நான் டிவியில தான் பார்த்தேன், கே டிவில.
புது படம் மாதிரி இருக்குல்ல? ஆ,
ஆனா இப்ப தேட்டர்ல வந்து பார்க்கும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட் வேற மாதிரி இருக்கு.
ஆமா, பயங்கரமா. ஆமா, வேற லெவலில் இருக்கு.
பசங்க ஃபோன் பண்ணி வா மச்சான்னு கூப்பிட்ட உடனே ஓடி வந்துட்டேன்.
ஆ, very good. சொல்லுப்பா.
Happy birthday Thala.
Very good, very good.
Happy birthday Thala.
Happy birthday Thala.
Thank you, thank you, thank you.
Happy birthday Thala.
Bro, படம் எப்படி என்ஜாய் பண்ணீங்க? ஆ, வேற லெவலா? ஓகே, படம் எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
சரியான வைப்.
Thank you, thank you.
Mankatha எதிர்பார்க்கறது.
Super super, very good. படம் எப்படி என்ஜாய் பண்ணீங்க? வேற லெவல். Thank thank you. செம்மையா இருந்தா? ஓகே, படம் எப்படி என்ஜாய் பண்ணீங்க? சூப்பரா? ஓகே ஓகே ப்ரோ, படம் எப்படி என்ஜாய் பண்ணீங்க? ஓகே மஜா. படம் எப்படி என்ஜாய் பண்ணீங்க? செம்ம, சூப்பர். கண்ணா, படம் எப்படி என்ஜாய் பண்ணீங்க? ஆ, சூப்பர். படம் எப்படி இருந்தது? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? எப்படி என்ஜாய் பண்ணீங்க? சூப்பரா இருந்தா? Very good, very good. Okay.